தலைவர் anbumani தான், ஐயாவுக்கு இது சம்பந்தம் இல்லை, நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். எதுக்கு காத்துட்டு இருக்காங்க இவங்க? நாங்கள் சிவில் கோர்ட்டுக்கு வருவோம் வாங்க, காத்துட்டு இருக்கிறோம்னு. சிவில் கோர்ட்டுக்கு நாங்கள் ஏன் சார் போக போகிறோம்? இப்போ தெள்ள தெளிவாக பாட்டாளி மக்கள் இப்போ எப்படின்னா நம்முடைய சட்டம் இந்த மாதிரி இந்த தீர்ப்பு நகல் உங்களுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாம் படிச்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அற்புதமாக கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் முப்பத்தி நாலு பக்கம் அற்புதமான ஒரு உண்மையான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு எப்படின்னா, இன்னும் நீதி சாகலை, நீதியும் நேர்மையும் இந்த இந்தியாவில் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய ஒரு உன்னதமான தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்புல பாரா இருபத்தி ஆறுல சொல்லிருக்கு தெளிவா, anbumani இன் கடிதம் மீது எந்த முடிவும் அது அவருடைய அதிகாரத்துக்கு வரம்புக்கு அப்பாற்பட்டது. யார் தலைமை என்ற முடிவை எடுக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்லாததால் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றும் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட கடிதம் செல்லத்தக்கதல்ல. அந்த கடிதத்தை வழங்கிய தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இல்லை. யார் சொல்லியிருக்கிறா? நீதிமன்றம் சொல்லியிருக்குது பேரா இருபத்தி ஆறுல. இப்ப அந்த நீதிமன்றம் வழங்கிய கடிதங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரு தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர். யாரு? anbumani பாட்டாளி மக்களுடைய தலைவர். ஐயாவுக்கும் கடிதம் கொடுத்துட்டாங்க. என்ன? anbumani தான் பாட்டாளி மக்கள் தலைவர், எங்களுக்கு இருக்கிற ஆவணங்கள் அடிப்படையிலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை சேலஞ்ச் பண்ணி தான் நாங்கள் புதுடெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம்.
கொடுத்த தேதி
இந்த வழக்கில் அதான் அந்த அந்த தேதி சொல்லிட்டேன், இருபத்தி இருபத்தி ஏழும் இருபத்தி ஏழாம் தேதியும் பதினொன்று ஒன்பதாம் தேதி ஒன்பது ஒன்பது பதினொன்று இருபத்தஞ்சு இந்த ரெண்டு தேதியில அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ தேர்தல் ஆணையத்தை எப்படி anbumani இன் தரப்பு ஏமாற்றி இருக்குதுங்கிறது குறித்து ஒரு ஆதாரம். எப்படின்னா, இது எங்களுக்கு தெரியல, நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்தோம், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு நடந்தது இருபத்தி எட்டு மே மாசம். அன்றைக்கு பாட்டாளி மக்களுடைய தலைவராக இருந்த anbumani அவர்கள் அழைப்பு விடுக்கிறார். எதுக்கு அழைப்பு விடுக்கிறார்? பாட்டாளி கட்சி பொதுக்குழு நடக்குது, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு எங்க பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். பாருங்க, இருபதாம் தேதி அழைப்பு விடுக்கிறார். இருபத்தி மே இருபத்தி எட்டாம் தேதி தேர் அந்த கூட்டம். அந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நிகழ்வுகள் குறித்து பத்திரிகை செய்தி வழங்கப்படுகிறது. யார் வழங்குறா?
மருத்துவர் ஐயா நிறுவன நிறுவனர் என்ற அடிப்படையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சியினுடைய அன்றைய தலைவர், அந்த கூட்டம் வரைக்கும் கூட்டம் கூடுறது வரைக்கும் தலைவர் தான் அண்ணன் ஜி கே மணி அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், புதிய தலைவர் anbumani, இவங்க எல்லாம் சேர்ந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கே பிரஸ் ரிலீஸ் வழங்கினாங்க. அதே கடிதத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக anbumani அவர்களை தேர்ந்தெடுத்து விட்டோம், பொதுக்குழுவில் தேர்ந்தெடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு கடிதம் வழங்குகிறார். இந்த கடிதம் வழங்கின செய்தியெல்லாம் பத்திரிகை தொலைக்காட்சியில நீ எல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னைக்கு இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டாம் தேதி ஒரு தலைவர் ஆயிட்டாருன்னு இது நாங்க சொல்லிங்க. anbumani அவருடைய முகநூல் பதிவு இருபத்தி எட்டு அன்று என்னை தலைவராக தேர்ந்தெடுத்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றி. தலைவரான பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்களை சந்திக்கிறார். அங்கே இருந்த தோ தோட்டத்தில் இருந்த அதான் இருபத்தி அதாவது முப்பது மே இருபத்தி ரெண்டு அவரே அவர் முகநூலில் போட்டிருக்கார். இன்னைக்கு நீ போய் பார்த்தா தெரியும், எல்லாம் சொல்லிட்டார். இன்னைக்கு இருபது முப்பது இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. ஐயா என்னை தலைவராக போட்டாரு, அதுக்கு நன்றின்னு சொல்றாரு. தைலாபுரம் தோட்டத்தில் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் சிலைக்கெல்லாம் மாலை போடுறார். இதெல்லாம் நாங்கள் சொல்ல அவருடைய முகநூல் பக்கத்தில் இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவரை கட்டி அணைத்து ஆசி பெறுகிறார். இதெல்லாம் முடிஞ்சது. இது மேடையில் எல்லா வெப்சைட்லையும் இருக்குது. உங்க பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லவே தேவையில்லை, எல்லா பத்திரிகையிலும் இருக்குது. இது ஆதாரம். என்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி அன்பும் அது அதே மாதிரி அந்த கூட்டத்திலேயே நியமன கடிதத்தை மருத்துவர் ஐயா வழங்குகிறார். இது குறித்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இருபத்தி ரெண்டு அன்று மருத்துவர் அண்ணன் anbumani அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். யாருக்கு எழுதுறாரு? தேர்தல் ஆணையத்துக்கு எழுதுறார். என்ன தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, நீங்க அங்கீகரிக்கணும். ஐயா ஒரு கடிதம் எழுதுறாரு, அவரும் எழுதுறாரு. இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்ப என்னைக்கு அவர் தலைவராகிறாரு? பாட்டாளி போர்டு தலைவரா இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்புறம் இருபத் அப்புறம் எப்படிங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து கடிதம் வாங்குறாரு? என்ன இருந்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்குறாரு. அவர் கொடுக்கிற கடிதம் நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவரே கொடுக்கிறார், அவருடைய கையெழுத்து போட்டு கொடுக்கிறார். இது நாங்க கேட்கல, கோர்ட்ல தே இந்திய தேர்தல் ஆணையம் சொன்னாங்கல்ல, எங்க கிட்ட இருக்கிற தரவுகளின்படி நாங்கள் anbumani தான் தலைவர்னு சொன்னாங்கல்ல, அவங்க கிட்ட ப்ரொடியூஸ் பண்ண கொடுக்கப்பட்ட தரவுகள் அனைத்தும் பொய்யான தரவு, நூறு சதவீதம் பொய்யான தரவு. அந்த பொய்யான தரவு அடிப்படையில் தான் மீண்டும் டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று, டிசம்பர் நாலாம் தேதி நடக்கிறது தேர்தல் கமிஷனிலிருந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் வருது. என்னென்ன, நீங்க ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறீங்க, என்னைக்கு? லெட்டர் டேட்டட் முப்பத்தி ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுடைய பொதுக்குழு நடந்ததாக கொடுத்துருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் உங்களை இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நியமிக்கிறோம்னு சொல்லி தேர்தல் கமிஷன் கொடுக்குது. இது எதை கொடுக்குது? தேர்தல் கமிஷன் ஒன்று விசாரணை ஆணையம் இல்லை, ஒன்றும் தே சிபிஐ மாதிரி விசாரிச்சு அவங்க அந்த ஆர்டர் கொடுக்கல. நாம கொடுக்குறோம், கொடுக்குற ஆர்டரை வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குறாங்க. ஆனா நாங்கள் கொடுக்கிறோம், கத்துகிறோம், கதறுகிறோம், மருத்துவர் ஐயா தான் தலைவர், நாங்க தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி பல ஆவணங்களை இதே தேர்தல் ஆணையத்தில் நாம் கொடுக்குறோம். எங்களுடைய மீட்பு குழுவினுடைய தலைவர் அண்ணன் தியாகச்சம்மல் அவர் ஜி கே மணி அவர்களும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிற ஆன நம்முடைய நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் அருள் அவர்களும், எம்பி சதாசிவம் தேர்தல் பணிக்குழு செயலாளர், மாநில பொருளாளர் மன்சூர், மாநில பொதுச் செயலாளர் முரளி சங்கர், இவங்கெல்லாம் போய் கெஞ்சி கதறி கொடுக்குறாங்க. அத்தனை கடிதம் கொடுக்குறாங்க. எந்த கடிதத்தையும் என்னன்னு கூட பார்க்கல. முடிஞ்சு போச்சா? இப்ப தேர்தல் ஆணையம் தெல்ல தெளிவாக ஒரு அறிக்கையை, ஒரு ஒரு செய்தியை வெளியிட்டு விட்டது. என்னென்ன, எந்த நிலையிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை எதுவும் பண்ண முடியாது. நேரில் கேட்கும் பொழுது சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? விசாரணை விசாரணை போது தெளிவாக நீதியரசர் அம்மா கேட்கிறார், ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை இருக்குது, நீ யாருக்கு இந்த சின்னத்தை கொடுப்பீன்னு கேட்கும் பொழுது தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லிடுச்சு, ரெண்டு பேத்துக்கும் கொடுக்க மாட்டோம் மாம்பழ சின்னத்தை. எங்களுக்கு ரொம்ப வருத்தம். நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் மருத்துவர் ஐயா என்று ஒற்றை தலைவர் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு ஊர் ஊராக சென்று உருவாக்கிய அந்த சின்னம், அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய சின்னம் யானை சின்னம் இருந்துச்சு. யானை சின்னம் போயிடுச்சு. அப்புறம் அதுக்கு பின்னாடி மாம்பழ சின்னம் வந்துச்சு. மாம்பழ சின்னத்திலேயே பல பதவிகளை கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள், பதினைந்துக்கு பக்கமா எம்பிக்கள், ரெண்டு மேல் சபை உறுப்பினர்கள், நான் அமைச்சர்கள் கிட்டத்தட்ட நாலு நாலு பேருக்கு மக்கள், நாலஞ்சு அமைச்சர் பெருமக்கள் நாலு பேர். இப்படி இந்திய துணைக்கண்டத்திலே மிக முக்கியமான ஒரு இயக்கமாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழம் சின்னம், எங்க ஐயாவுக்கு சொந்தமான சின்னம். அந்த சின்னத்தை ரெண்டு பேத்துக்கு தரமாட்டேன்னு சொல்றீங்க. அப்ப அவங்க தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதுல பாரா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறுல இதுல உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறோம். முப்பத்தி ஆறின் படி தேர்தல் கமிஷன் anbumani க்கு கொடுத்த இரண்டு கடிதங்களும் செல்லாது. யார் சொல்றா? நீதியரசர் சொல்லுகிறார். ரெண்டு கடிதம். எது எது கடிதம்? உங்களை தலைவராக இந்த இடம்லாம் மாற்றம் அங்கீகரிக்கிறோம், இப்படி எங்க ஐயாவுக்கு ஒரு கடிதம் கொடுத்தது, இது ரெண்டுமே செல்லாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் தலைவர் இல்லை, anbumani தலைவராக கொடுத்தது ஆட்டோமேட்டிக்கா வித்ராபா வித்ரான்னு சொல்லலாம் கூட வித்ரா ஆயிடுச்சு. கடிதங்கள் செல்லத்தக்கதில்லை. அந்த கடிதம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, அதிகாரம் இல்லை. அதாவது கட்சி அதாவது முப்பத்தி எட்டின் படி பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரை இசிஐ தேர்ந்தெடுக்க இசிஐக்கு எந்த அதிகாரம் இல்லை. நான் முதல்ல சொல்றேன், அதிகாரம் இல்லை. அதை தேர்தல் கமிஷனே ஒப்புக்கொண்டு விட்டது. அதே நேரத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர்த்தையுமே அங்கீகரிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்த்தையும் அங்கீகரி. ஆனாலும் கூட நாங்கள் இங்கே சொல்லுவது கேட்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதி. அந்த மூணு பேர் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி இருக்குது, தலைவர் இல்லை, பொதுச் செயலாளர் இல்லை, பொருளாளர் இல்லை, முடிஞ்சு போச்சு. எலெக்ஷன் கமிஷன் சொல்லிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனா எங்க கட்சியுடைய விதி விதி எண் பதிமூணு படி, விதி எண் பதிமூணு பாருங்க, கட்சியுடைய அமைப்பு விதி, இந்த அமைப்பு விதி எண் பதிமூணின் படி தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதுக்கு தான் வரைமுறை இருக்கிறது. ஆனா நிறுவனர் என்ற பதவிக்கு எந்த விதமான பதவி புதுசா ஏத்துக்கணும், புதுசா இறங்கணும்னு கிடையாது. எப்படி? கட்சியின் மாநில பொதுக்குழு, செயற்குழு, அரசியல் தலைமைக்குழு ஆகியவற்றின் கூட்டங்களுக்கு நிறுவனர் அழைக்கப்பட்டு அவரது வழிகாட்டின் அடிப்படையில் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இப்ப என்னாச்சு? பாட்டாளி மொழி தலைவர் இல்லை, பொதுச் செயலாளர் இல்லை, பொருளாளர் இல்லை. அப்ப யாரு ஒரு பதவி இருக்குது? உச்சம் பெற்ற பதவி நிறுவனர் என்ற பதவி மட்டும்தான். புரியுதுங்களா? இந்த நிறுவனர் என்ற பதவி மட்டும் இருக்குது. இந்த நிறுவனர் என்ற பதவி என்பது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒட்டுமொத்த மக்களும் கூடி அங்கே தலைவராக காலியாக இருக்கிற தலைவரை மருத்துவர் ஐயா அவர்களை நியமனம் செய்து அந்த நியமனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நியமனம், நிர்வாகக்குழு நியமனம், செயற்குழு அங்கீகாரம், அதடுத்து பொதுக்குழு அங்கீகாரம். இன்னைக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த நியமனத்தை தேர்தல் கமிஷன் பதிவு செஞ்சுதான் ஆகணும், பதிவு செய்தே ஆக வேண்டும். தேர்தல் ஆணையம் பதிவு அந்த அடிப்படையில் பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா தலைவருக்குரிய அதிகாரம் எங்க ஐயாவுக்கு வந்துருது. பாட்டாளி மக்கள் தலைவர் ஐயா ஆயிடுறாரு. என்னைக்கு ஆயிடுறாரு? பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்கள் கொடுத்திருக்கிறோம், தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த கடிதம் மாவட்டத்தில் இருக்கிறது. அதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்தே ஆக வேண்டும். இன்னொன்னு சொன்னார். இப்ப ஆணவம் திமிரு உச்சத்துல இருக்கிறார் பாலு. நேற்று பாத்தீங்களா ஒரு பேச்சு, அவருக்கு தயவு செய்து பத்திரிகை திறக்க நண்பர்கள் இந்த இங்கிலீஷை டிரான்ஸ்லேட் பண்ற ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அவருக்கு படிச்ச வக்கீலும் இல்லை, இங்கிலீஷில் இருக்கிறத முழுசா டிரான்ஸ்லேட் பண்ணி தெரிஞ்சதுக்கும் ஒரு அருகதை இல்லாத வக்கீல். நீதிமன்றம் ஒன்று சொல்லுச்சுன்னா அவர் ஒன்று சொல்றாரு, நீதிமன்றம் ஒன்று சொல்லுச்சுன்னா அவர் ஒன்று சொல்றாரு, மாத்தி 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 குழப்பவாரு. இந்த மாதிரி பொய்ய சொல்லி பொய்ய சொல்லியாதான் anbumani அவர்களை தவறான திசையிலே திசை திருப்பி அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இன்றைக்கு பொய்யா பொய்யான த அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து எங்கிட்ட சொல்லுவாரு, வேற வழியில தலைவரை அண்ணனை திருப்திப்படுத்தணும்னா என்ன பண்றது இப்படிதான் சொல்லுவார், உண்மை சொல்ல மாட்டார். ஆனால் அந்த அந்த மாதிரியான இருக்கிற ஆணவத்தின் உச்சம் பாலு. நேத்து பாருங்க, காத்து கொண்டிருக்கிறோம், தீர்த்து விடுவோம் ஐயாவை ஒழிக்கிறது காத்து எங்க நான் தான் சரி தெளிவா சொல்லிடுச்சே. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த இதுல இந்த வழக்குல anbumani தான் ரைவல் கிளைண்ட். இது நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீதிமன்ற தீர்ப்பு. ரைவல் கிளைண்ட் யாரு? anbumani. சிவில் நீதிமன்றத்துக்கு போய் நான் தான் தலைவர்னு சொல்ல வேண்டிய அதிகாரம், சொல்ல வேண்டிய தேவை என்பது anbumani க்கு தான் இருக்கு. அந்த தேவை எங்களுக்கு இல்லை. என்ன காரணம், நான் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் ஐயா தான்.